மகன் தூர் மகிமை உண்டாவதாக தொடக்கத்தில் போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் அன்னை நம்மோடு ஒன்றி தெரிவிக்கிறார் தம் வலிமை மிகுந்த மன்றாட்டால் பரிந்து பேசுகிறார் அவரது அடைக்கலத்தை நாடி வந்துள்ள நாம் இறைவனை போற்றுவோம் இறைவா உண்மை போற்றுகிறோம் நம் இடைவிடா சகாய அன்னையை தொடக்கத்தில் இருந்தே அருளால் நிறைத்து முன் குறித்து வைத்து அழைத்து தமக்கு ஏற்புடையவராகி அவருக்கு தாம் மாற்றிமையில் பங்கு தந்த இறைவனை போற்றுவோம் இறைவா உங்களை போற்றுகிறோம் நம் இடைவிடா சகாய அன்னையை அருள்மிக பெற்றவரை வாழ்க ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்று கபரியர் தூதர் வழியாக வாழ்த்தி அவருக்கு மீட்பரின் பிறப்பை அறிவித்து தம் மீட்பு பணியில் அவருக்கு பங்கு தந்த இறைவனை போற்றுவோம் உங்களை போற்றுகிறோம் பெண்களுக்குள் ஆசி பெற்றவராக ஆண்டவர் சொன்னது நிறைவேறும் என நம்பி பேறு பெற்றவராக வாழ்ந்து மறை உள்ளத்தில் பதித்து தியானித்து வந்த நம் இடைவிடா சகாய எண்ணெயின் வழியாக ஆண்டவர் செய்த அரும்பெரும் செயல்களுக்காக இறைவனை போற்றுவோம் இறைவா உண்மை போற்றுகிறோம் நம் இடைவிடா சகா என்னை இடம் பிறந்தவராகவும் திருச்சட்டத்திற்கு உட்பட்டவராகவும் தம் மகனை அனுப்பி நம்மை மீட்டு தம் பிள்ளைகளாக்கிட இறைவன் திருவிழம் கொண்டார் அவருடைய அரும்பெரும் செயல்களுக்காக இறைவனை போற்றுவோம் இறைவா உண்மை போற்றுகிறோம் நம் இடைவிடா சகாயனை பரிந்துரையை ஏற்று ூர் திருமண விழாவில் தண்ணீரை திராட்சை மாற்றி வெளிப்படுத்தினார் நம் இடைவிடா சகாய் அன்னை சிலுவை அருகில் நின்று தம் அன்பு மகனின் இறுதி விருப்பத்தின்படி மீட்கப்பட்ட நம்மை தம் சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டார் நம்மை தாயன்போடு பேணி காத்து வருகின்றார் அவர் வழியாக ஆண்டவர் செய்து வரும் செயல்களுக்காக இறைவனை போற்றுவோம் இறைவா உம்மை போற்றுகிறோம் இடைவிடா சகாய அன்னை இயேசுவின் சீடர்களோடு இணைந்து ஒரே மனதோடு இறை வேண்டலில் ஈடுபட்டு மன்றாடும் திருச்சபைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கினார் நம் வேண்டுதல்களோடு தம் வேண்டுதலையும் இணைத்து நம்மை கனிவோடு காத்து வரும் அரும்பெரும் செயல்களுக்காக இறைவனை போற்றுவோம் இறைவா உம்மை போற்றுகிறோம் எல்லா தலைமுறையினரும் பேறு பெற்றவர் என போற்றும் இடைவிடா சகா அன்னையின் நவனால் சிறப்பில் நாம் ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துவோம் அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள் ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள் மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள் எல்லா தலைமுறையினரும் பேர் பெற்றவர் என போற்றும் இடைவிடா ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துவோம் ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள் அவரே நம்மை படைத்தவர் நாம் அவர் மக்கள் அவர் மேய்க்கும் ஆடுகள் எல்லா தலைமுறையினரும் பேர் பெற்றவர் என போற்றும் இடைவிடா சகாயண்ணையின் நவநாள் சிறப்பில் நாம் ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துவோம் நன்றியோடு அவர் தம் திருவாயுக்களில் நுழையுங்கள் புகழ் பாடலோடு அவர் தம் முற்றி வாருங்கள் அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள் எல்லா தலைமுறையினரும் பெயர் பெற்றவர் என போற்றும் இடைவிடா சகாய் நவனால் சிறப்பில் நாம் ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துவோம் ஏனெனில் ஆண்டவர் நல்லவர் என்றும் உள்ளது அவர் தம் பேரன்பு தலைமுறை அவர் நம்பத்தக்கவர் எல்லா தலைமுறையினரும் வேறு பெற்றவர் என போற்றும் இடைவிடா சகாய் சிறப்பில் நாம் ஆர்ப்பரித்து வாழ்த்துவோம் இரக்கமும் பதிவும் கொண்ட இறைவா எனது பிரசன்னம் உன்னோடு செல்லும் நான் உனக்கு இடைப்பார்கள் அளிப்பேன் என்று மொழிந்த எங்கள் அன்பு தந்தையே தூயோராகவும் மாசற்றோராகவும் உம் திருமுன் விளங்கும்படி உலகம் தோன்றுவதற்கு முன்பே எங்களை கிறிஸ்து வழியாக தேர்ந்தெடுத்தோம் வழியாக கண்ணின் மணி போல காத்து தாயன்போடு நாள்தோறும் பராமரித்து பாதுகாக்கின்றேன் நாங்கள் உம் மீது கொண்டுள்ள நம்பிக்கையை ஆழப்படுத்தும் இடைவிடா சகாய் எண்ணையின் நமநாளில் கலந்து கொள்ளும் நாங்கள் அவரது வல்லமை மிகு மன்றாட்டால் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்காகவும் உமக்கு நன்றி கூறுகிறோம் நாங்கள் துன்பங்களினால் அழைக்கடிக்கப்படுகின்ற போது என்று கூறி அடைக்கலம் தந்து அரு காவல் புரியும் உம் பேரன்பை நினைத்து உம்மை போற்றி நன்றி கூறுகிறோம் நம்பிக்கையில் தளர்வுற்ற போதெல்லாம் தக்க துணையாக இருந்து எங்களை வழிநடத்துகின்றேன் தூய ஆவியாரின் அருக்கடைகளால் நிரப்பி நீர் எமக்களித்த அருள் வாழ்வில் நாள்தோறும் வளர உதவி செய்ததற்காக உம் பிள்ளைகளாகிய நாங்கள் இடைவிடாமல் சகாயம் புரியும் சேர்ந்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அன்போடு எம்மை ஆதரிக்கும் இறைவா இடைவிடாமல் சகாயம் புரியும் எம் மண்ணை மரியாதை பரிந்துரையால் உம் திருமகன் இயேசு காணாவு திருமண விழாவில் தண்ணீரை மாற்றி மக்களின் தம் வெளிப்படுத்தினார் இடைவிடா சகாய எண்ணையின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து உம் உதவியை நாடி வந்துள்ள எங்களை கண்ணோக்கியர்களும் எங்கள் இதயம் நிறைந்த நன்றியை ஏற்றுக்கொண்டு எம் வேண்டுதல்களுக்கு செவி சாய்த்து அருள் புரிவீராக எங்கள் திருத்தந்தை ஆயர்கள் குருக்கள் துறவியர் வேதியர்கள் நாட்டு தலைவர்கள் சமூக தலைவர்கள் அனைவருக்கும் இடைவிடா சகாய பரிந்துரையால் ஞானத்தையும் நேர்மையான உள்ளத்தையும் மக்களை வழிநடத்தும் ஆற்றலையும் தந்தருள வேண்டும் என்று இறைவா உமே மன்றாடுகிறோம் அல்லவரே எங்கள் மன்றாட்டை கேட்டறலும் மக்கள் அனைவரும் சாதி மொழி இன சமய வேறுபாடுகளை கடந்து சகோதர சகோதரிகளாக ஒற்றுமையிலும் நல்லுறவிலும் வாழ இடைவிடா சகாய எண்ணெயின் பரிந்துரையால் அருந்தர வேண்டுமென்று இறைவா உண்மை மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் இந்த நவநாள் பக்தி முயற்சிகளில் பங்கேற்கும் இளைஞர்களும் இளம் பெண்களும் உன் விருப்பத்தை தேர்ந்து தெளிந்து தங்கள் எதிர்கால வாழ்க்கை நிலையை தேர்வு செய்ய இடைவிடா சகாய எண்ணெயில் பரிந்துரையால் உம் தூய ஆவியை அவர்கள் மீது பொழிய வேண்டுமென்று இறைவா உண்மை மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் இந்த நவனால் பக்தர்கள் உமது திருகுலத்தின்படி நலமுடன் வாழவும் நோயுற்றோர் இடைவிடா சகாய் பரிந்துரையால் உடல் நலமும் மன உறுதியும் பெறவும் வேண்டுமென்று இறைவா உமை மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் பசி பிணி தனிமை மற்றும் பல இன்னர்களால் துன்புறுவோர் அனைவரும் இடைவிடா சகாய் அணியின் பரிந்துரையால் அமைதியும் அருக்கு பெறவும் அவர்களுடைய துயரங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக மாறவும் அந்த மகிழ்ச்சி நிலைத்திருக்கவும் அறுதற வேண்டும் என்று மற்ற விசுவாசிகளுக்கும் இடைவிடா சகாய அணில் பரிந்துரையால் விடுதலை அளித்து அவர்கள் மீட்பின் மகிமையை அடைய செய்திட வேண்டும் என்று இறைவா உண்மை மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டுள்ளோம் இந்த நவநாள் சிறப்பு கருத்துக்களையும் இந்த நவநாளில் கலந்து கொள்வோரின் இதய ஆவல்களையும் இடைவிடா அன்னையின் பரிந்துரையால் நிறைவு செய்தருள வேண்டும் என்று இறைவா உண்மை மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை நம் தனிப்பட்ட தேவைகளுக்காக இடைவிடா சகாய் அண்ணின் பரிந்துரையை நாடி அமைதியாக வேண்டுவோம் தாயே மாமரி இன்றும் சகாயம் தேடி ஏ மாமரி உலக மெத்தி செய்யும் மக்கள் போற்றி புகழவும் உம் மற்புற படம் முன் வந்து நிற்கும் எங்களை கண்ணோ குவி தாயே மாமரி மன்றாளவுமாக இறக்கமுள்ள இறைவா ஆதரளளிக்கும் அன்பு தந்தையை நோயுற்றோரின் பிணிகளை உம் திருமகன் வழியாகப் போக்கி குணமாக்க திருவிழா நம்பிக்கையுடன் நாங்கள் செய்யும் மன்றாட்டுகளை நாங்கள் துன்பங்களினால் அடைந்து உமது பரிமண்பினால் உடல் நலமும் உள்ளத்திடமும் ஆன்மா ஆறுதலும் அடைவோமாக உம்மோடு என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் மீட்பர் இயேசு கிறிஸ்து வழியாக உண்மை மன்றாடுகிறோம் ஆம்மேன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும் உங்களை காப்பாற்ற உங்களுக்குள்ளும் உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு முன்னும் உங்களுக்கு காவலாய் இருக்க உங்களுக்கு பின்னும் உங்களை ஆசீர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன் எங்கள் இடைவிடா சகாய அண்ணை இறையரும் நிரம்ப பெற்றவரே இறைவாக்கை இதயத்தில் ஏற்றவரே உடல் எடுத்த இயேசு மீட்பரை திருவயிற்றில் சுமந்திர தாயே சிலுவை அடியில் மானிடரே எல்லாம் உன் பிள்ளைகளாக ஏற்ற தாயே இதயம் நிறைந்த அன்போடு உன் திருவடியை நாடி வருகின்றோம் இடைவிடாமல் பரிந்து பேசி அடைந்த வரங்களுக்காக இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்றோம் தொடக்க திருச்சபை தூயாவியாரை பெற எல்லா சீடரோடும் இணைந்து மன்றாடிய தாயே உமது அரவணைப்பிலும் காவலிலும் இருக்கும் நாங்களும் தூயாவியாரை நிறைவாக பெற்று அவரது அருட்கொடைகளால் வளமுடன் வாழ எங்களுக்காக மன்றாடும் நான் ஆண்டவரின் அடிமை உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று சொல்லி இறை விருப்பத்தை ஏற்ற தாயே நிலைவாழ்வுக்கு வாழ்வுக்கு அழைத்து செல்லும் இறைவனின் திருவுளத்தை நாங்களும் உம்மைப் போல் ஏற்று எங்களையே அர்ப்பணிக்க துணையாயிரும் காணா ஒரு திருமண விழாவில் மக்களின் குறை நீக்க உம் திருமகன் இயேசு கிறிஸ்துவிடம் மன்றாடிய தாயே எங்கள் வாழ்விலும் குறைகளை தீர்க்க உம் திருமகன் இயேசுவிடம் இடைவிடாமல் மன்றாடும் உம் உறவினர் எலசபத்தின் காலத்தின் போது அவருக்கு உறுதுணையாயிருக்க விரைந்து சென்ற அன்னையே எங்கள் துன்பு துயர வேலைகளிலும் எங்களுக்கு துணிபுரிய விரைந்து வாரும் இடைவிடா சகாய் அன்னையே உமது அருக்காவலில் நாங்கள் இறை அன்பிலும் வளர நீதி பொறுமை சகிப்புத்தன்மை சமத்துவம் சகோதரத்துவம் போன்ற மதிப்பீடுகளை கடைபிடித்து வாழ இறையாட்சியை கட்டி எழுப்ப தாழ்நிலை இருப்போரை உயர்த்தி பசித்தோரை நலன்களால் நிரப்புகின்ற தந்தை இறைவனிடமும் உண்மையினால் தந்தை கூறியவராகும்படி எங்களுக்காக தம்மையே அர்ப்பணமாக்கிய மீட்பர் இயேசுவிடமும் அருள் வழங்கும் தூயாவியாரிடமும் நாளும் எங்களுக்காக மன்றாடும் ஆமேன் எல்லா தலைமுறையினரோடும் நாமும் ஒன்றித்து இடைவிடா சகாயனை புகழ்வோமாக வல்லமை மிக்க அவரது அருட்காவலில் நம்மை ஒப்படைப்போமாக அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் தனியாக இயேசும் ஆசி பெற்றவரே தூயம் மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இறைவன் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் ஏசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் தூயண்ணையை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் மன்றாடுவோமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவை அருகில் நின்ற உம் மண்ணை மரியாவை எங்கள் அனைவருக்கும் தாயாக தந்தீரே அவருடைய வல்லமை மிகு மன்றாட்டால் வளமான வாழ்வும் நிறைவான மீட்பும் பெற அருள் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே ஆமேன் ஆண்டவரே இரக்கமாயிரும் கிறிஸ்துவே இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டாரளும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும் விண்ணகத்தில் இருக்கிற தந்தையாகி இறைவா எங்கள் மேல் இரக்கம் வைத்தருளும் ஆண்டவரே உலகத்தில் மீட்ட திருமகளாகி இறைவா எங்கள் மேல் இரக்கம் வைத்தருளும் ஆண்டவரே அவியாகி இறைவா எங்கள் மேல் இரக்கம் வைத்தருளும் ஆண்டவரே மூன்று இருக்கும் ஒரே இறைவா எங்கள் மேல் இரக்கம் வைத்தருளும் ஆண்டவரே உற்சாக நம்பிக்கை ஊட்டும் உயர் திரு நாமியுடைத்தான இடைவிடா சகாய மாதாபி எனக்கு சகாயமாக வாரும் சகாயமாதாவே ஜென்ம பாவம் இல்லாமல் ஒரு பவித்த பரிசுத்த மரியே எனக்கு சகாயமாக வாரும் சகாயமாதாவே நான் சோதனையில் அகப்பட்டு தத்தளிக்கும் ஆபத்தான வேளையில் நான் அதனை ஜெயம் எனக்கு சகாயமாக வாரும் சகாயமாதாவே எங்களுடைய முழு மனதுடன் இயேசுவை நேசிப்பதற்கு எனக்கு சகாயமாக வாரும் சகாயமாதாவே நான் யாதொரு பாவத்தில் விழும் நிர்பாக்கியத்துக்கு உள்ளாமே நாயில் நதினின்று தப்பி சீக்கிரம் எழுந்திருக்கும்படி எனக்கு சகாயமாக வாரும் சகாயம் ஆதாவே பசாசி ஊழியத்தில் ஈடுபடும் வழியான தகாத தலையில் நான் சிக்கிக் கொள்வேனாகி அத்தலையை எனக்கு சகாயமாக வாரும் சகாயம் ஆதாவே தீவிர பக்தி உருக்கம் இல்லாமல் வெதுவதுப்பான சீவியம் சீவிப்பேனாகி நான் சீக்கிரம் ஞான உஷ்ணம் கொள்ளும்படி எனக்கு சகாயமாக வாரும் சகாயம் ஆதாவே நான் அடிக்கடி தேவதிலும் செய்வதிலும் எனக்கு சகாயமாக வாரும் சகாயமாதாவே வியாதியின் வருத்தத்தால் தளர்ந்த என் இருவீனமாய் இருக்கும் போது எனக்கு சகாயமாக வரும் சகாயமாதாவே என் ஜீவியத்தில் வரும் துன்ப சோதனைகளிலும் எனக்கு சகாயமாக வரும் சகாயமாதாவே என்னுடைய சுபாவது செய்கைகளோடு நான் போராடும் வேலைகளிலும் கடைசி வரைக்கும் நிலை நிற்கும்படி நான் செய்யும் முயற்சிகளிலும் எனக்கு சகாயமாக வரும் சகாயமாதாவே என்னை பாவத்தில் பசாசுகள் செய்கின்ற துஷ்டதனத்தினாலும் தந்திரத்தினாலும் என் பலம் குறைந்து போகும் போது எனக்கு சகாயமாக வரும் சகாயமாதாவே இவ்வுலகில் உள்ளதெல்லாம் என்னை கைவிட நான் கடைசி மூச்சை வாங்கி என் ஆத்மும் என் சரீரத்தை விட்டு பிரிய போராடும் போது எனக்கு சகாயமாக வரும் சகாயம் ஆதாவே உண்மை நான் எப்பொழுதும் நேசித்து பூஜித்து சேவித்து பிரார்த்திக்கும்படி எனக்கு சகாயமாக வரும் ஓ என் என் கடைசி நாள் பரியந்தம் என் கடைசி மூச்சு பரியந்தம் எனக்கு சகாயமாக வரும் சகாயமாதாவே உலகின் பாவங்களை போக்கும் கடவுளின் செம்மறியே எங்கள் பாவங்களை போக்கியர்களும் ஆண்டவரே உலகின் பாவங்களை போக்கும் கடவுளின் செம்மறியே எங்கள் மன்றாட்டை கேட்டாரலும் ஆண்டவரே உலகின் பாவங்களை போக்கும் கடவுளின் செம்மறியே எங்கள் மேல் இரக்கம் வைத்திரளும் ஆண்டவரே ஜெபிப்போமாக சர்வ வல்லமையும் தயார சமுத்திரமும் ஆகிய சர்வேஸ்வர சுவாமி மணங்குளத்திற்கு துணை புரியும் வண்ணம் ஆசிர்வதிக்கப்பட்ட உமது உமதி ஏககுமாரனுக்கு மாதாவாக திருவிழமானியரே இவளுடைய வேண்டுதல் ஆள் அடியோர்கள் பாவர்கொள்ளையை தீர்த்து பரிசுத்தமான இருதயத்தோடு உண்மை சேவிக்கும் மரத்தை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்தன் நாதர் வழியாக எங்களுக்கு கட்டளையிட்டருளும்படி மன்றாடியிரோம் மன்றாடினிறோமா